என் பெயர் கோகிலா. நான் ஒரு அழகான பெண். எனக்கு 40 வயது ஆகிறது. நான் இப்போது 3 அழகான மகள்களின் தாய். அவர்களின் பெயர்கள் நந்தினி, ரோகிணி மற்றும் பவானி. அவர்களுக்கு 10 வயது, 8 வயது மற்றும் 6 வயது ஆகிறது. அவர்கள்தான் என் உலகம். நான் அவர்களை எல்லாவற்றையும் விட அதிகமாக நேசித்து வந்தேன். எனக்கு என் வாழ்க்கை எளிதாக இருந்ததில்லை. நான் சிறியவளாக இருந்தபோது என் அம்மா இறந்துவிட்டார். என் கடைசி மகள் குழந்தையாக இருந்தபோது என் கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அவர் ஒரு விபத்தில் இறந்து விட்டார். நான் தனியாக குழந்தைகளை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் போராடினேன். அன்று முதல் நான் என் 3 மகள்களை தனியாக வளர்த்து வருகிறேன். எனக்கு உதவ எந்த குடும்பமும் இல்லை. எனக்கு பெரிய வீடும் இல்லை. எனக்கு கூடுதல் பணம் இல்லை. நான் ஒரு நகரத்தில் சிறிய குடியிருப்பில் வசிக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் வாடகை செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகிறேன். எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை. நான் படிக்கவும் இல்லை. எனக்கு கை கொடுக்க கணவனும் இல்லை. ஆனால் நான் வலிமையானவள். நான் ஒருபோதும் என் மகள்களை கைவிடுவதில்லை. நான் ஒரு துப்புரவு பணியாளராக வேலை செய்கிறேன். எனக்கு நிரந்தரமாக எந்த கம்பெனி வேலையும் இல்லை. ஒவ்வொரு மாதமும் துப்புரவு செய்ய தேவைப்படும் வீடுகள் மற்றும் அலுவலகங்களை தேடிக்கொண்டே இருக்கிறேன். என் சொந்த பொருட்களை எடுத்துச் செல்கிறேன். பின்னர் நாள் முழுவதும் மற்றும் பெரும்பாலும் இரவு அதிக நேரம் வேலை செய்கிறேன். தரைகளை துடைக்கிறேன், குளியல் அறைகளை சுத்தம் செய்கிறேன், குப்பைகளை வெளியே எடுத்து போடுகிறேன். சிலர் நல்லவர்களும் இருப்பார்கள், சிலர் தவறான ஆண்களும் இருப்பார்கள், சிலர் பணம் கொடுக்க மாட்டார்கள். நான் என் பிள்ளைகளுக்கு உணவு வாங்க வேண்டும், என் மகள்களுக்கு துணிகள் வாங்க வேண்டும், நான் வாடகை செலுத்த வேண்டும். நான் சோர்வாக இருக்கும் போது கூட வேலை செய்கிறேன். நான் உடல்நிலை சரியில்லாத போது கூட வேலை செய்கிறேன். நான் அழ வேண்டும் என்று நினைக்கும் போது கூட வேலை செய்கிறேன். சில சமயங்களில் என் மகள்கள் தூங்கும் போது அவர்களை கவலை நிறைந்த கண்களோடு பார்க்கிறேன். அவர்கள் மிகவும் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். நான் அவர்களின் சிறிய கைகளை தொட்டு பார்த்தேன். நான் உங்களை நேசிக்கிறேன் என்று மெதுவாக சொன்னேன். ஆனால் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு நொடி பொழுதும் நினைத்து கொண்டே இருந்தேன். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். எனக்கு வாழ்க்கையில் கிடைக்காத அனைத்தும் அவர்கள் பெற வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் என் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. ஒரு நாள் குளிர்ந்த மாலை தாமதமாக சுத்தம் செய்துவிட்டு பிறகு என் மகள்களை வீட்டிற்கு அழைத்து சென்று கொண்டிருந்தேன். வானிலை மோசமாக இருந்தது. வானம் இருட்டாக இருந்தது. பனி கனமாக இருந்தது. நடைபாதைகள் முழுவதும் பனிக்கட்டியாக இருந்தன. நந்தினி என் கையை இறுக்கமாக பிடித்தாள். ரோஹிணி மற்றும் பவானி என்னை பிடித்து கொண்டு என் பின்னால் வந்தனர். அம்மா, எனக்கு ரொம்ப குளிருது என்று என் 6 வயது மகளான பவானி சொன்னாள். இதோ கொஞ்ச நேரம்தான் செல்லம், நாம் விரைவில் நம் வீட்டிற்கு சென்று விடுவோம் என்று நான் சொன்னேன். அவளை இன்னும் என் அருகில் இழுத்து என் சால்வையை சுற்றினேன். தெருக்கள் அமைதியாக இருந்தது. விளக்குகள் மங்கலாக இருந்தன.
என் மகள்களின் கைகளை நான் இறுக்கமாக பிடித்தேன். என் கைகள் நடுங்கின. நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். பின்னர் திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளி வந்தது. ஒரு பெரிய சத்தம் கேட்டது. ஒரு பயங்கரமான வலியோடு எல்லாம் இருட்டானது. நான் கண்களை திறந்தபோது ஒரு வெள்ளை நிற ஆடையோடு மனிதர்களை பார்த்தேன். மருந்தின் வாசனையை உணர்ந்தேன். நான் மருத்துவமனையில் இருக்கிறேன் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். நான் எழுந்து உட்கார முயன்றேன். ஆனால் என் உடல் முழுவதும் வலித்தது. என் தலை கனமாக இருந்தது. என் கைகள் பலவீனமாக இருந்தது. பின்னர் முன்தினம் நடந்த விபத்து எனக்கு நினைவுக்கு வந்தது. என் மகள்கள் எங்கே? நான் பேச முயன்றேன். நந்தினி, ரோகிணி, பவானி என்று அழைத்தேன். ஆனால் என் குரல் வறண்டு போயிருந்தது. என் தொண்டை வலித்தது. ஒரு செவிலியர் என்னிடம் வந்தாள். அவள் அன்பானவளாக தெரிந்தாள். அவள் மெதுவாக சிரித்தாள். அதிகம் அசைய வேண்டாம் என்று அவள் சொன்னாள். உங்களுக்கு ஒரு மோசமான விபத்து ஏற்பட்டது என்றாள். நான் என் மகள்கள் எங்கே என்று நான் மெதுவாக கேட்டேன். அவள் என் கையை மெதுவாக தொட்டாள். அவர்கள் இங்கேதான் இருக்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்றாள். என் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்றேன். சில நிமிடங்களுக்கு பிறகு கதவு திறந்தது. மூன்று சிறிய உருவங்கள் அறைக்குள் ஓடி வந்தன. அம்மா என்று அவர்கள் அழுதனர். அவர்கள் என் அருகில் வந்து என் கைகளை பிடித்தனர். நான் அழ ஆரம்பித்தேன். உடனே டாக்டர் அறைக்குள் வந்தார். அவர் தீவிரமாக இருந்தார். அவரிடம் ஒரு கெட்ட செய்தி இருந்தது. உங்களுக்கு கால் உடைந்துள்ளது என்று அவர் சொன்னார். உங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவை. குணமடைய உங்களுக்கு நேரம் தேவை என்றார். எனக்கு மரண பீதி ஏற்பட்டது. ஆனால் நான் என் குழந்தைகளுக்காக வேலை செய்ய வேண்டும். நான் வாடகை செலுத்த வேண்டும். என் மகள்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்றேன். டாக்டர் சோகமாக என்னை பார்த்தார். நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். பின்னர் எனக்கு இன்னும் மோசமான ஒன்று நினைவுக்கு வந்தது. நான் ஒரு நண்பரிடம் கடன் வாங்கிய துப்புரவு பொருட்கள் அனைத்தும் விபத்தில் அழிந்துவிட்டன. மேலும் மோசமான பகுதி என்னவென்றால், நான் விழுந்தபோது ஒரு ஆடம்பரமான கடையின் முன்பகுதியை தவறுதலாக சேதப்படுத்தி இருந்தேன். உரிமையாளர் 20,000 ரூபாய் கேட்டார். ஆனால் என்னிடம் எதுவும் இல்லை. நான் உடைந்து போய்விட்டேன். என் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு அழுதேன். என் மகள்கள் என்னை பிடித்து கொண்டு அவர்களும் அழுதார்கள். நான் நம்பிக்கையை இழந்தேன். மறுநாள் எதிர்பாராத ஒன்று நடந்தது. என் கதை அனைத்தும் இணையத்தில் பரவியது. மக்கள் என்னை பற்றி படித்தனர். என் மகள்களின் படங்களை மக்கள் பார்த்தனர். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று பார்த்தனர். பல நல்லவர்கள் பணம் அனுப்பினர். அவர்கள் எனக்கு உதவ விரும்பினர். பின்னர் ஒரு நாள் எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஒரு கனமான குரல் பேசியது. நான் உங்கள் கதையை கேட்டேன் என்று அவர் சொன்னார். நான் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்றார். நான் பயந்தேன். நீங்கள் யார் என்று கேட்க, நீங்கள் விரைவில் என்னை பார்ப்பீர்கள் என்று அவர் சொன்னார். 2 நாட்களுக்கு பிறகு ஒரு குழுவினர் மருத்துவமனைக்கு வந்தனர். அவர்கள் பூக்களை கொண்டு வந்தனர். என் மகள்களுக்கு புதிய ஆடைகளை கொண்டு வந்தனர். பின்னர் ஒரு இளைஞன் உள்ளே வந்தான். அவனுக்கு அன்பான கண்கள் இருந்தன.
அவன் என்னை பார்த்து சிரித்தான். என் அருகில் உட்கார்ந்தான். உங்களுக்கு என்னை தெரியாது என்று அவர் சொன்னார். ஆனால் எனக்கு உங்களை தெரியும் என்றார். நான் குழப்பமடைந்தேன். நீங்கள் ஏன் எனக்கு உதவ விரும்புகிறீர்கள் என்றேன். அவர் சிரித்தார். ஏனென்றால் என்னால் உங்களுக்கு உதவ முடியும் என்றார். நான் அழ ஆரம்பித்தேன். என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை என்றேன். அவர் என் கையை தொட்டார். நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை என்றார். சில நாட்களுக்கு பிறகு நம்ப முடியாத ஒன்று நடந்தது. அந்த இளைஞனும் அவரது குழுவும் என் மருத்துவமனை கட்டணத்தை செலுத்தினர். நான் இனி கவலைப்பட வேண்டியதில்லை. என் கால் சரியானது. ஆனால் அது மட்டுமல்ல, ஒரு நாள் அவர்கள் என்னையும் என் மகள்களையும் ஒரு புதிய இடத்திற்கு அழைத்து சென்றனர். அது ஒரு பெரிய அழகான வீடு. இது உங்களுக்கானது என்று அவர்கள் சொன்னார்கள். நான் அவர்களை பார்த்தேன். என்னால் பேச முடியவில்லை. என்னால் மூச்சு கூட விட முடியவில்லை. எனக்கா என்று நான் மெதுவாக கேட்டேன். ஆம் என்று அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் இனி வாடகை செலுத்த வேண்டியதில்லை, இது உங்கள் வீடு என்றார். நான் மண்டியிட்டேன். அழுது கொண்டே இருந்தேன். என் மகள்களும் அழுதனர். நான் அவர்களிடம் இது நிஜமா என்று நான் கேட்டேன். ஆம் என்று அவர்கள் சொன்னார்கள். இது நிஜம். நான் என் மகளை பிடித்து கொண்டு நமக்கு ஒரு வீடு கிடைத்துவிட்டது என்று நான் மெதுவாக சொன்னேன். ஒரு நாள் அந்த இளைஞன் என்னிடம் உங்கள் மிகப்பெரிய கனவு என்ன என்று கேட்டார். நான் என் கண்ணீரை துடைத்தேன். நான் ஒரு பேக்கரியை திறக்க விரும்புகிறேன் என்றேன். அவர் சிரித்தார். அப்படியானால் அதை நிகழ்த்துவோம் என்றார். சில வாரங்களிலேயே அவர் அதை செய்தார். இவர் எப்படி இவ்வளவு பெரிய உதவியை நமக்கு செய்கிறார் என்பதை பற்றியே அதிகம் யோசிக்க ஆரம்பித்தேன். சில மாதங்களுக்கு பிறகு நான் என் சொந்த பேக்கரியை திறந்தேன். அதில் புதிய ரொட்டிகள் மற்றும் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்கள் இருந்தனர். நான் இனி வாழ்க்கை வாழ போராடும் துப்புரவு பணியாளர் அல்ல. நான் இனி ஒரு ஏழை தாய் அல்ல. நான் ஒரு தொழிலதிபர். நான் வலிமையானவள். நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். அந்த இளைஞனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். அவர் என் வாழ்க்கையையே மாற்றினார். ஆனால் என் மனதில் ஒரு பெரிய குழப்பம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த இளைஞர் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் என் மனதை வலிக்க செய்தது. ஆனாலும் அவர் எனக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த உலகில் இன்னும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். உதவ விரும்பும் மக்கள் இருக்கிறார்கள். சில சமயங்களில் அற்புதங்கள் நிகழும். நான் ஒன்றுமில்லாமல் ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு எல்லாம் இருக்கிறது. ஒரு வீடு, ஒரு வேலை மற்றும் மிக முக்கியமாக ஒரு மகிழ்ச்சியான குடும்பம். யார் என்று தெரியாத ஒரு இளைஞர் கடவுள் மாதிரி என் வாழ்க்கையின் நடுவில் வந்து என் வாழ்க்கையையே மாற்றினார். அதன் பின்பு சில மாதங்களுக்கு பிறகு அதே இளைஞர் என் பேக்கரியில் தனியாக சாப்பிட வந்திருந்தார். அவருக்கு மகிழ்ச்சியோடு என் கையாலேயே ரொட்டியை பரிமாறினேன்.
சில நிமிடங்களுக்கு பிறகு அவரிடம் மெதுவாக கேட்டேன், நீங்கள் எனக்கு இவ்வளவு பெரிய உதவியை செய்ய காரணத்தை யோசித்து என் மனதே வலித்து போகிறது. நீங்கள் தவறாக நினைக்கவில்லை என்றால் அதற்கான காரணத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா என்றேன். அவர் சிறிது மௌனமாக சிரித்தார். பின்னர் சிறிது கவலையோடு என்னை மன்னித்து விடுங்கள் என்று பேச ஆரம்பித்தார். ஒரு நாள் இரவு பொழுதில் என்னுடைய பிசினஸ் காரணமாக நான் காரில் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அங்கு அதிக பனிமூட்டமாக இருந்ததன் காரணத்தால் தவறுதலாக உங்களுக்கு ஏற்பட்ட விபத்துக்கு நான் காரணமாகிவிட்டேன். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் காயங்கள் எதுவும் பெரிதாக இல்லை. ஆனால் நீங்கள் மயக்கமடைந்து விட்டீர்கள். அப்போது மயக்கமடைந்த உங்களையும் உங்கள் மகள்களையும் மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு நான் மீண்டும் எனது வேலைக்காக அவசரமாக வெளியே சென்று விட்டேன். அதன் பின்பு சில நாட்களில் இணையத்தின் மூலம் உங்களை பற்றிய வீடியோவை பார்த்தேன். அப்போதுதான் உங்கள் கால் உடைந்து போன விஷயம் எனக்கு தெரிந்தது. மேலும் நீங்கள் கணவர் இல்லாமலும் 3 பெண் குழந்தைகளை வைத்து கொண்டும் துப்புரவு தொழில் செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதும் தெரிந்தது. அந்த வீடியோவில் உள்ள 3 பிள்ளைகளும் உங்களை கட்டி அணைத்து கொண்டு அழுது கொண்டிருப்பதை பார்த்து அதற்கு காரணம் நான் என்று தெரிந்து என் கண்களில் நீர் நிரம்பியது. உடனே அங்கிருந்து கிளம்பி உங்களை பார்க்க நான் வந்தேன். உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதன்படியே செய்தேன் என்றார். மேலும் இனி உங்களுக்கு உதவி செய்ய எப்போதும் நான் இருப்பேன் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்றார். அவர் சொன்ன அனைத்தையும் கேட்டு எனக்கு பேச்சு வராமல் மௌனமாக இருந்தேன். என் கண்களில் நீர் நிரம்பி வழிந்தது. நான் என் கைகளை கூப்பி அவருக்கு நன்றி கூறினேன். அவர் என் கைகளை தட்டிவிட்டு சிறிது புன்னகைத்துவிட்டு கிளம்பினார். சாலையில் பல விபத்தில் பலரை இடித்துவிட்டு கண்டு கொள்ளாமல் சென்றிரும் இந்த காலத்தில் என் வாழ்க்கையையே மாற்றிய இப்படி ஒரு மனிதரா என்று வியப்போடு அவரை பார்த்தேன். நண்பர்களே, வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் இரக்கமும் நம்பிக்கையும் அனைத்தையும் நம் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வலிமையாக இருங்கள். நல்லவர்களை என்றும் நம்புங்கள். நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்து கொண்டே இருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.